Hello hi friends மக்கள், போன வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம மந்தி பிரியாணி சாப்பிட்டோம். அது நல்லா வியூஸ் போச்சு. அதே சமயத்தில் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு சப்ஸ்கிரைபர்லாம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க. அதாவது இது கோயில் நகரம், இங்கே போய் நீங்கள் பிரியாணி சாப்பிட்டு ரிவ்யூ போடுறீங்க, பரவாயில்ல, அது உங்கள் ஊர் போடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் நல்ல வெஜிடேரியன் லஞ்ச் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க கும்பகோணத்துக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா. இப்போ அந்த வீடியோ அதுக்காக தான் போடுறாங்க பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே. அதாவது நம்ம எங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் கரெக்டாக வந்து இங்கே தெரியுது பாருங்க, இதான் ரயில்வே ஸ்டேஷன். இல்லை கொஞ்சம் ஒரு கிலோமீட்டர் போனோம்னா அவங்க பஸ் ஸ்டாண்ட் வந்துடும், உங்களுக்கு பக்கத்துல தான் பஸ் ஸ்டாண்டு. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். நல்ல ஒரு சூப்பரான லஞ்ச் சாப்பிட தான் வந்திருக்கோம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு மத்தியான டைம்ல வந்து சென்னையிலேருந்து சோழன் ட்ரெயின் வரும். அதே மாதிரி கோயம்புத்தூர்லேருந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜனசபதி ட்ரெயின் வரும். அது மாதிரி நிறைய வண்டி வரும் பார்த்தீங்கன்னா. உங்களுக்கு வரவங்க பார்த்தீங்கன்னா லஞ்ச் எங்கே சாப்பிட்றது தெரியாமல் இருப்பாங்க. அழகாக ஜங்ஷனுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது பிஎல்ஏன்னு, அங்கே தான் நம்ம போகிறோம் இப்போ லஞ்ச் சாப்பிட்றதுக்கு. Full and full vegetarian meals தான் நம்ம சாப்பிட போகிறோம், சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும் நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ பேர் வந்து கும்பகோணத்துக்கு வந்து அவ்வளோ பேர் டூரிஸ்ட் வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வராங்க பார்த்தீங்கன்னா. ஹெவி டிராஃபிக், எல்லாம் வெளியூர்காரங்க தான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கோயிலுக்கு வராங்க, அவ்வளோ பேரும் கோயிலுக்கு தான் வராங்க. அதனால இந்த வெஜ் மீல்ஸ் கொடுக்குறோம் உங்களுக்கு, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக பாருங்க. வாங்க அப்படியே உள்ளே போவோம். ஜஸ்ட்டு என்ட்ரன்ஸாக பாருங்க, இதுதான் இந்த ஹோட்டல் என்ட்ரன்ஸு. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கோயில் இருக்குது, இந்த பக்கம் இருக்கா நமக்கே தெரில பாருங்க. ஓ, இது கிழக்க பார்த்து இந்த பக்கம் பிள்ளையார் கோயில் இருக்குது, ஜம்முன்னு சூப்பராக வச்சிருக்காங்க பாருங்க அப்படியே. சரி வாங்க அப்படியே உள்ளே போவோம் நம்ம. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டேயிங் எல்லாமே இருக்குது இங்கே வந்து உங்களுக்கு. உள்ளே போவோம். இந்த ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது, நல்ல சூப்பரான வெஜ் மீல்ஸ் கிடைக்கும் இங்கே வந்து. அது நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. அப்படியே நம்ம அப்படியே உள்ளே போயிட்டு சாப்பிடுவோம் போயிட்டு, ஓகேங்களா? ஜஸ்ட் இதுதான் ரெஸ்டாரண்ட்டு, நிறைய பேருக்கு தெரியாது. இந்த இடத்துல வாஷ்ரூம் இருக்குது, லேடிஸ் ஜென்ஸு. ட்ரெயினில் வரமுச்சிங்க அழகாக வந்து ரெஃப்ரெஷ் ஆகிக்கலாம். இங்கே வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணுவோம் அப்படின்னு. நம்ம மிரர்லாம் பாருங்க பக்காவா. வாங்க அப்படியே உள்ளே போவோம். அதாவது இங்கே ஸ்டே பண்ணுறவங்களுக்கு மார்னிங் பஃபே உண்டு போல இருக்குது. அதுக்கான எக்யூப்மெண்ட்லாம் இங்கே இருக்குது பக்காவா பாருங்கள். அழகாக நம்ம உட்காந்து ஒரு வெஜ் மீல்ஸ் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவோம். நம்ம அப்படியே அந்த ஜம்முன்னு உட்காந்து வச்சுங்க. ஃபஸ்ட்டு இங்கே ஆப்போசிட்டில் உட்காந்தாங்க, அங்கே வந்து லைட்டிங் கம்மியாக இருந்துச்சு, அதனால இங்கே மாறி உட்காந்துட்டோம் பார்த்தீங்கன்னா. இந்த இந்த டேபிளில் பார்த்தீங்க வந்து. இன்னொன்று வெஜ் மீல்ஸ் சாப்பிடணும்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. என்ன தெரியுமா, நமக்கு பிடிக்காத காயை வச்சுருவாங்க பயம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் பொடி பிடிக்காது எனக்கு, அதை வச்சுட்டாங்கன்னா சாப்பிட முடியாது. அடுத்தது பாவக்காய் கசக்கும். நம்ம பிடிச்சதான் பீன்ஸு, பீட்ரூட்டு, அப்புறம் முட்டைகோஸ் சாப்பிடுவோம். அது மாதிரி ஐட்டம்லாம் வச்சாங்கன்னா நல்லா பிடிச்சி எடுத்து கட்டலாம், செம்மையாக இருக்கும். உருளைக்கிழங்கு சாப்பிடலாம், வாழைக்காய் சாப்பிடலாம்.
வெ-, வெண்டைக்காய் மட்டும் அப்படியே சாப்பிட்டது கிடையாது நம்ம. அது ஒன்று தான் பயம். மற்றபடி வேறு எதாவது வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக அடிச்சு ஊற்றலாம் ஜம்முன்னு. வெஜ் மீல்ஸ் சொல்லியாச்சு, வந்துட்டு நினைக்கிறேன் நமக்கு. ஓகே, நம்ம வச்ச சொன்ன வெஜ் மீல்ஸ் வந்துருச்சு நமக்கு. சப்பாத்தி கொடுத்துருக்காங்க, வெஜிடேரியன் பிரியாணி இருக்குது. சப்பாத்திக்கு தொட்டுக்க வந்து வெஜிடபிள் குருமா, கேடு கேடு அது தண்ணியாக இருக்குது, பரவாயில்ல. பாயாசம், ஸ்வீட்டை சாப்பிடுவோம். ஸ்வீட் எடு கொண்டாடு. ஓகே, ம் நல்லா தான் இருக்குது. சரி, அப்பளத்தை மடக்குவோம். அப்படி ரெண்டு மடக்கு மடக்கிட்டு சப்பாத்தியை போடுவோம் ஃபஸ்ட்டு. நம்ம சப்பாத்திக்கு இந்த குருமா. சப்பாத்தி என்னென்னா உங்களுக்கு பெரிய சைஸாக இருக்குது, அதனால் பாதி கொடுத்துருக்காங்க பாருங்க ஜம்முன்னு. இன்னொன்று இது வந்து ஏசி ரெஸ்டாரண்ட்டுங்க, நல்லா கூலிங் செமையாக இருக்குது உள்ள. வெயில் வெளியில் பார்த்தீங்கன்னா நல்லா வெயில், அதுக்கு இந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்குது சாப்பிட்றதுக்கு. ம் ஃபஸ்ட் சப்பாத்தி. ம் சப்பாத்தியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயெல்லாம் போட்டுருவாங்க. Beans, carrot, this is potato, உருளைக்கிழங்கு, பட்டாணி. நல்லா ஒரு ஹெல்த்தியான சாப்பாடு தான். காய் வைக்கிறீங்களா? வைங்க வைங்க. முட்டைக்கோசா? அதான் சொல்லிட்டு இருந்தேன் முட்டைக்கோசு. ஓகே, இது உருளைக்கிழங்கு சாப்பிட்லாம். அது என்னது? சுண்டல். சுண்டல் அது பரவாயில்ல, நல்லா ஹெல்த்தியான ஃபுட்டு தான், பரவாயில்லங்க. அந்த முட்டைக்கோசு, அடுத்தது உருளைக்கிழங்கு வறுவல், அது உருளைக்கிழங்கு பொரியலை, ஏதோ ஒன்று போங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சுண்டல், நல்ல எனர்ஜியான ஃபுட்டு தான். சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த வெஜிடபிள் பிரியாணி, அதையும் நம்ம எடுத்து சாப்பிடுவோம். அப்படியே சின்னோண்டு பீஸ் பிரெட் இருக்குது பாருங்க அதில். வாங்க சாப்பிடுவோம் அப்படியே. ம் அதில் நெய்யெல்லாம் போட்டுருக்காங்க, நெய் காயெல்லாம் போட்டுருக்காங்க, சூப்பராக இருக்குது. கரெக்டாக ஒரு சின்ன கப்பு சாப்பிட்றதுக்காக கொடுத்துருக்காங்க. நல்லா ஜம்முன்னு சாப்பிட்லாம் அப்படியே. ரைஸ் வைங்க அடுத்தது கொஞ்சம் வாங்க, போதும் போதும். நல்லா ரைஸ் பார்த்தீங்கன்னா நல்லா செமையாக வெந்துருக்குங்க. சின்ன சின்னதாக இருக்குது ரைஸு, நல்லா செமையாக வெந்திருக்கு நமக்கு. இந்த காயோட கலந்தடிக்கலாம் பாருங்க. இந்த சுண்டல் இருக்குல்ல, சுண்டல் மசாலா, இதுவுமே போட்டு சாப்பிடலாம், நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் போல இருக்கு. ம் சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. சாம்பார் இருக்கும்.
போதும் போதும், ஒரு கரண்டி போதும். எங்கே அதான் சப்பாத்தி வச்சுட்டாங்க, வெஜிடபிள் ரைஸ் வச்சுட்டாங்க, அப்புறம் சாம்பார் வரையா ம் அடிச்சு விடுவாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய், ம் முருங்கைக்காய் உடம்புக்கு நல்லது, எதுக்கோ நல்லது விடுங்க. ம் பருப்பு நெய்லாம் கிடையாது நினைக்கிறேன் இங்கே. சாம்பார் பிசைஞ்சாச்சு. சாம்பார் பிசைஞ்சிட்டு முட்டைகோஸ் தொட்டுக்கிட்டு அப்படியே சாப்பிடுவோம் சரிங்களா? செம்மையாக இருக்குது சாம்பார், காரமே இல்லை, நல்லா அடிச்சு நவுத்தலாம் செமையா. ம் பயங்கர பசி. மணி பார்த்தீங்கன்னா மூணாவது, மூணு மணிக்குமே மீல்ஸ் இருக்குது உங்கள்கிட்ட, பரவாயில்ல. சொத்தாவளம் மணி கொஞ்சமாக ஓகே போதும், இதுவே போதும். பசங்களாம் போட்டல. இதுதான் வத்த குழம்பு பார்த்தீங்கன்னா சாம்பார் நிறையா ஊற்றுற மாதிரி இருக்கும், அடுத்தது ரசம் நிறையா ஊற்றுற மாதிரி இருக்கும். வத்த குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஊற்றினா போதும், நிறையா வந்துடும். அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, நிறையா சாத்து பசஞ்சிக்கலாம். வத்த குழம்பு மீன் குழம்புலாம் அப்படி தான் உங்களுக்கு சரிங்களா? நல்லா ஜம்முன்னு சாப்பிடலாம் வச்சுக்கிட்டு அப்படியே. ம் செமையாக டேஸ்ட் மீன் அது வத்த குழம்புமே. சுத்தமாக காரம் இல்லைங்க, காரம் இல்லாமல் இருக்குது பயங்கரமாக. சில இடத்துல பார்த்தீங்கன்னா காரம் தள்ளி போட்டுருவாங்க வத்த குழம்புல. கொஞ்சோண்டு ஊற்றி சாப்பிட்டாலே போதும், அப்படியே காரமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்குது, நல்ல குவாலிட்டியான எண்ணெய் போட்டிருக்காங்க, அதனால் வந்து டேஸ்ட்டு செமையாக இருக்குது. போதும் போதும். முட்டை ரோஸ் சொல்லுங்க. ம் சரி வாங்க வாங்க. நமக்கு பிடிச்ச காயெல்லாம் நல்லா சாப்பிட்டோம் முட்டைகோஸை. வேறு காயெல்லாம் சாப்பிட்டுக்க மாட்டோம், அப்படியே வேஸ்ட்டாக வச்சுக்குவோம் பார்த்தீங்கன்னா. இன்னொன்று நானும் இலையில வைக்கணும்னு சொல்கிறேன், காயை வைக்காதீங்கன்றான். நமக்கு பிடிக்காத காய் வைக்கணும்னு சொல்லிவிடுறோம் மேக்ஸிமம். ஏன் அதை வச்சு வேஸ்ட் பண்ணிட்டு அப்படியே முட்டைகோஸு ரசம்ன்றவாங்க. அப்படியே கொஞ்சமாக வைங்க முட்டைகோஸு. ஓகே போதும் போதும். நல்லா வெங்காயம்லாம் நிறைய போட்டிருக்காங்க முட்டைகோஸில். அப்படியே ரசம் வந்து
ரசம் வேணுமா?
ரசம் அப்படியே உட்காந்து ஊற்றணும். போதும் போதும். ரசம் வந்து செரிக்கிறது தான் சாப்பிட்றது எல்லா இடத்துலையுமே. ம் அல்டிமேட் டேஸ்ட் ரசம் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது. வீட்டில் கூட இது மாதிரி வைக்க மாட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குது ரசம். அப்படியே நம்ம பார்த்தீங்கன்னா ரசம் முடிச்சாச்சு. ரசம் முடிச்சுட்டு தயிருக்கு அடுத்தது. தயிர் போடுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பாயசத்தை சாப்பிட்டோம் ஃபுல்லாக. ஆரம்பத்தில் கொஞ்சோண்டு சாப்பிட்டேன், இப்போ ஃபுல்லாக முடிச்சிடுவோம் நான் பாயசத்தை. சால்ட்டா? சால்ட்லாம் வேணாம் நமக்கு, வெறும் தயிர் போதும்.
ரைஸ் கொஞ்சம் போடலாம்.
வேணாம் போதுங்க. ஃபைனல் டச்சாக தயிரை போட்டு அடிச்சிருவாங்க. தயிர் மீதி கொஞ்சம் முட்டைகோஸ் இருக்குது, அதை அப்படியே உள்ளே போட்டுருவோம். உள்ளே தான் வேஸ்ட்டாக போகுது, என்ன பண்ணுறது? தயிர் பார்த்தீங்கன்னா அடிக்கிற வெயிலில் அப்படியே இதாகிடுச்சு, மெல்ட் ஆகிடுச்சு தயிர் வந்து. விவேக் காமெடி மாதிரி தான் இருக்குது. என்னென்னா அந்த ஒரு படத்தில் தூள் படத்தில் சொல்லுவானே, லட்டு சுருங்கி சின்னதாக போச்சு பண்ணால் அது மாதிரி தான் அது மாதிரி தான் தயிர் போயிடுச்சு நமக்கு. சுண்டல் மசாலா பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க உண்மையிலேயே. நல்லா செம்மையாக இருக்குது சுண்டல் மசாலா சாப்பிட்றதுக்கு. நல்லா ஃபுல்லாக சாப்பிட்டாச்சுங்க. இங்கே பாருங்க, எதுவுமே வேஸ்ட் பண்ணல. நம்ம வந்து உருளைக்கிழங்கு மட்டும்தான் வேஸ்ட் ஆச்சு, பரவாயில்ல விடுங்க. ஃபைனல் டச்சாக ஐஸ்கிரீம் வெண்ணிலா கப் தராங்க பாருங்க, போட்டு சாப்பிடுவோம் ஜம்முன்னு. ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டமே இல்லை. நீங்கள் டவுனில் போனீங்கன்னு வச்சுங்க, உள்ளே வந்து கோயில் பக்கத்துலலாம் போனீங்கன்னா பயங்கர கூட்டமாக இருக்கும். அடித்து பிடிச்சிட்டு உட்கார மாதிரி இருக்கும். உட்காந்தோடனே உங்க பின்னாடி நிற்பாங்க எந்திரிக்கிறதுக்கு. நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த இடத்துல உட்காரதுக்கு பின்னாடி பின்னாடியே நிற்பாங்க. சாப்பிட நமக்கு ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டாக இருக்கும். இங்கே பாருங்க, ஓரளவுக்கு ஃப்ரீயாக இருக்கு பாருங்க. உங்கள் டேபிள்லாம் ஃப்ரீயாக இருக்குது எல்லாமே. நீட்டாக உட்காந்து பொறுமையாக சாப்பிட்லாம் ஃப்ரீயாக. யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. இங்கெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்கன்னா நல்லா ஃப்ரீயாக இருக்கும், சாப்பிட்லாம். வெயிட் பண்ணுங்க, அடுத்து வந்து எவ்வளோ மீல்ஸ் மீல்ஸ் ரேட் சொல்கிறேன், அடுத்து வேறு என்ன இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு எல்லாமே, சரிங்களா? நல்லா செம்மையாக சாப்பிட்டாச்சுங்க. பில் வந்துருச்சு நமக்கு. என்ன ரேட்டுன்னு பார்ப்போமா? மீல்ஸ் வந்து திறப்போம் அப்படியே பாருங்க, ஸ்க்ரோல் ஆகுது அப்படியே பில்லு. மீல்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸுங்க மீல்ஸ் வந்து. சரி இதான் தம்பி. அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து veg biryani, variety rice, sambar சாதம், கேர்ட் ரைஸ் அது மாதிரிலாம் இருக்குது. பரோட்டா சப்பாத்திலாம் நைட்டு தான் உண்டு உங்களுக்கு. அதாவது வெளியில் போய் சாப்பிட்றதுக்கு இங்கே எவ்வளோ பெட்டருங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா எண்பது ரூபா வரும், அப்படிலாம் நூறுரூவா வரும், நூற்றி இருபது ரூபா போடுவாங்க. இங்கே நூற்றி முப்பது ரூபா மீல்ஸு பார்த்தீங்கன்னா நல்ல ஏசி, ஃப்ரீயாக இருக்குது, கூட்டமே இல்லை, ஒன்றும் இல்லை, ஜம்முன்னு உட்காந்து சாப்பிட்லாம். எயிட் அப்புறம் ஜங்ஷன் இருக்குது, பின்னாடி பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்ட் ஒரு கிலோமீட்டரில் இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்தீங்கன்னா kumbakonam வந்தீங்கன்னா கண்டிப்பாக இங்கே சாப்பிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே மாதிரி வெளியில் ஒரு இன்னொரு இன்னொரு விஷயம் இருக்குது, அதையும் காட்டுறேன் உங்களுக்கு, சரிங்களா? ஹோட்டலுக்கு வெளியில வந்து ஒரு விஷயம் இருக்கு சொன்னோம் பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கணும். இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் கவுண்டர்னு ஒன்று இருக்குது.
அது இது ஒரு பாதை. மெயின் என்ட்ரி பார்த்தீங்கன்னா இப்படி தான் போகணும் உங்களுக்கு. அதாவது வெளியிலேருந்து வரீங்க பார்த்தீங்கன்னா, ஜங்ஷன்லேருந்து வரீங்க, வேற எங்கேயாச்சும் வரீங்கன்னு வச்சுக்கோங்க, ஈஸியாக ஸ்பீடாக வந்து வாங்கிட்டு போகலாம். எக்ஸ்பிரஸ் ஃபுட் கவுண்டர் அது வந்து உங்களுக்கு மீல்ஸ் இங்கே வந்து வெளியில் எண்பது ரூபா, இடியாப்பம் கிடைக்கும், எல்லாம் போட்டுருக்காங்க. இங்கேயும் சாப்பிடலாம் உட்காந்து. எல்லாமே அந்த ரெடிமேடாக உங்களுக்கு கிடைக்கும். இங்கே வந்து என்னன்னா சாம்பார் ரைஸ், வெஜிடபிள் ரைஸ், அப்புறம் தயிர் சாதம், தயிர் வடை எல்லாமே உங்களுக்கு வந்து உடனே ஸ்பீடாக கிடைக்கும் டக்குன்னு. அதனால அதனால தான் அது வந்து உடனே கட்டி கொடுத்துருவாங்க பார்சல் உங்களுக்கு டக்குன்னு. இன்னொன்று ஆப்போசிட் ஜங்ஷன் இருக்கா, ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குல்ல, அதனால உங்களுக்கு சீக்கிரம் கிடைக்கும் எல்லாமே. டக்கு டக்குன்னு வந்தீங்கன்னா வாங்கிட்டு ரயில்வே ஸ்டேஷனில் போய் சாப்பிட்டுலாம் நீங்கள், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. அப்படியே மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, bye.